என்ன காலையில எந்த குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டீங்க போல? ம், இருக்காதா என்ன? தங்கச்சி கல்யாணமாச்சே, அதுவும் ரெண்டு தங்கச்சி கல்யாணமாச்சே.
ஆமா சீதா, என்ன பண்றது, அப்புறம் நாம தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்குது. அப்பாவும் முடிஞ்ச அளவுக்கு செய்யறாரு, அப்புறம் நான் கொஞ்சம் செய்யறேன். எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செய்ய வேண்டியதான்.
ஸ்வேதா வாயா ஸ்வேதா, அங்க வாசல்ல வரவேற்கிறதுக்கு ஆள் இல்ல, வா நீ நானும் போயிட்டு வரவேற்கலாமா? அக்கா வரவேற்கிற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கல்யாண பொண்ணு, நீங்க அதுக்கு போயிட்டு ரெடி ஆகுங்க. என்ன ஸ்வேதா சொல்ற? நான் கல்யாணம் பண்ணா நான் கல்யாணம் பண்ணா தானே? முத்து, அதை பத்தி பேசுறதுக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அப்புறம் சில திங்ஸ் எல்லாம் நான் கடையில போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வேட்டி சட்டை, அப்புறம் அக்கா உங்களுக்கு சேரீ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன ஸ்வேதா சொல்ற? எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கியா? எதுக்கு?
எதுக்கா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க தங்கச்சிக்கு ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கல, அதே மேடையில பக்கத்துல உங்களுக்கும் நெட்டவள்ளிக்காவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு தான்.
என்ன ஸ்வேதா நீ சொல்ற? என்ன நீ நினைக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காத, சும்மா விளையாடாத, நிறைய வேலை இருக்கு.
முத்து, நிஜமா தான் சொல்றேன். இப்ப உங்க வாழ்க்கையில இருந்து நான் விலகிட்டல, இதுக்கப்புறம் நான் உங்க வாழ்க்கையில சேர போறது கிடையாது. அதே மாதிரி நீங்க உங்களை லைஃப்பை பாத்துக்கணும்னு சொல்லிட்டேன். உங்க முடிஞ்ச அளவுக்கு நான் சேர்த்து வைக்கவும் ட்ரை பண்ணேன். சரி, நான் உன்னை கேட்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்க போறீங்க? ம், இல்ல நீங்க வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, நீங்க வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல?
இல்ல
இல்ல சீதா, நான் யாரடியும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்? முத்து தான் மனசார நினைக்கிறேன் நானு. என் மனசுக்குள்ள இருக்கிறது முத்து தான். நான் வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க போறேன்? சரி, இதுல நீங்க கிளியரா இருக்கீங்க, வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, நானும் உங்க லைஃப்குள்ள வர போறதில்ல. அப்ப நீங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழ போறீங்க. அப்ப நீங்க ரெண்டு பேர் தாலி கட்டிக்கிட்டு வாழலாம்ல? சொல்லுங்க பாக்கம். நானே ஒத்துழைக்கிறேன், அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்படி இல்லை ஸ்வேதா, நீ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையால் நேசிச்சானா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் நீ நினைக்கிற. நீ நினைக்கிற அதை நான் தப்பு சொல்ல, ஓகேவா? நீ விரும்புகிற நாங்கள் ஒன்று சேரணுன்ட்டு. அதே மாதிரி நீ எங்களுக்கு நல்லா நினைக்கிறல, அதே மாதிரி சரி நீ சொல்லிட்டு போயிட்ட, உன் வாழ்க்கை எக்கேடு கெட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சேர்ந்து வாழறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது, நாங்கள் வாழ்ந்துடலாம். இருந்தாலும் நாங்கள் மறுபடியும் நினைக்கணுமா இல்லையா உனக்கு நல்லது? உன் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல் ஒரு தொடக்கம் அமைஞ்சிடுச்சுன்னா எங்களுக்கு போதும்.
ஆமா, அதே தான் ஸ்வேதா நானும் நினைக்கிறேன். உனக்கு ஒரு வாழ்க்கை அமையல, நீ யாரையாவது கல்யாணம் பண்ணி உனக்கும் ஒரு லைஃப் செட்டில் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம், போதுமா? ஸோ எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இப்பயே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க.
ஆ ஓகே ஸ்வேதா, உனக்கு ஒரு நான் வாழ்க்கை அமையுது அப்படின்னா நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
சரி, உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்கு நேரம் வந்து போச்சு, சொல்கிறேன். ஸோ பக்கத்தில் நிற்கிறாள் இவன் என் கூட படித்தவன் தான், எனக்கு ரொம்ப பழக்கமான ஒருத்தவன் தான். பேரு கோகுல். படிக்கும் போதே இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கூட நான் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் ரொம்ப அந்த அளவுக்கு யோசிக்கல, ஆனால் லைட்டாக மனசார யோசிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களை கல்யாணம் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் உங்களை வாழ்க்கையிலேருந்து நான் விலகிட்டேன். இருந்தாலும் சரி, நான் முன்னாடியே விரும்பின கல்யாணம் பண்ணிக்கூடாதா அப்படின்னு நினச்சேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசினோம். அவனும் என் மேலே விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்.
என்ன ஸ்வேதா சொல்கிற? நிஜமாவா? ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறீங்களா?
கோகுல் சொல்லு கோகுல், நாம ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள்ல வீட்டில் பேசிட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லு. அவங்க சொன்னாதான் நம்புவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்பதான் தாலி கட்டிப்பாங்க. சொல்லு, அதுக்கு தானே உன்னை வர சொன்னேன். கோகுல், சீதா சொல்றது உண்மையா?
இல்லை, ஸ்வேதா சொல்கிறது உண்மை இல்லை. அவ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக என்னை பொய் சொல்ல சொன்னான். அதுக்காக தான் என்னை வர வச்சு இந்த மாதிரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னான்.
பரவாயில்லையே, நைட்டு லேட்டா தூங்குவேன், காலையில ரொம்ப நேரம் தூங்கிங்க வந்து நான் எழுப்பணும்னு பார்த்தா அதுக்குள்ள நீங்க ஏந்து கிளம்பிட்டீங்க போலயே. அக்கா கௌசல்யா அக்கா, நாங்க தூங்கவே இல்லை. நீங்க போனீங்களே, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தோம். மணி ஒன்று ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க இருந்து தூங்குறது? அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்ச நேரம் செல்லு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணி குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டோம். என்னடி சொல்றீங்க, தூங்கவே இல்லையா நீங்க? நானாவது போயிட்டு ஒரு மூணு மணி நேரம் தூங்கினேன், நீங்க தூங்காமலே இருக்கீங்க. போங்க, இன்னைக்கு ஃபுல்லா உங்க ஃபேஸ் எல்லாம் ஒரே டல்லா இருக்க போகுது. அக்கா அதெல்லாம் டல்லா இருக்காது, நாங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்போம். சரி, அந்த பியூட்டி பார்லர் அக்கா காலைல வர சொன்னாங்களே, ஏன் இன்னும் வரவே இல்லை? சீக்கிரமா வர சொல்லுங்கக்கா, வந்து மேக்கப் பண்ணணும்ல. இருடி பூமாரி, வருவாங்க வருவாங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிட்டு நிலங்கு வைப்பாங்க. நிலங்கு வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்துருவாங்க. அப்புறம் அவங்க மேக்கப் போட்டு விடுவாங்க. அப்புறம் கூரை புடவைலாம் கட்டிக்கிட்டு தாலி கட்ட வந்துருங்க. அக்கா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் நல்ல டிசைனா இப்ப நியூ ட்ரெண்டில் ஏதாவது இருக்கிற மாதிரி நகை எடுத்துட்டு வர சொல்லுங்கக்கா.
அப்புறம் எனக்கு ஹேர் ஸ்டைல் ஏதாவது கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்ய சொல்லுங்கக்கா. நான் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கேன். கயல், இப்போ எதுவும் பண்ண முடியாது. நைட்டு ரிசப்ஷன் நடந்ததுல அப்போ வேணா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணியிருப்பாங்க. இப்போ ஜடவெல்லு தான் வைக்கணும். அதனால எதுவுமே நீ பண்ண முடியாது. ஜடை பின்னி சடவெல்லு தான் வைப்பாங்க. ஓ, அப்போ இப்போ எதுவும் பண்ண முடியாதா? சே சரி பார்த்துக்கலாம். பூமாரி வாய, நாம தான் கிளம்பிட்டோம்ல, சீக்கிரமா நம்ம போயிட்டு சந்தோஷியும் அவரையும் போய் பார்த்துட்டு வருவோமே, கிளம்பிட்டாங்களானே. கயல் போயிட்டு பார்க்கலாம் நான் சொல்றேன். வேணாண்டி, அவங்க இப்பதான் ஏதாவது ஏந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. இப்ப போய் பார்த்து என்ன பண்ண போறோம்? நம்ம ரூம்லாரே இருப்போம். சரி, உங்களுக்கு விஷயம் தெரியுமான்னு தெரியல, சரி சொல்றேன். முத்து அண்ணனுக்கும் நெட்டவள்ளி அக்காவுக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது. அக்கா என்ன சொன்ன? இன்னைக்கு முத்து அண்ணனுக்கு கல்யாணமா? சான்ஸே இல்லை, சும்மா போய் சொல்லாதக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேரவே இல்லை, அவங்க தனித்தனியா இருக்கிறாங்க, அவங்க எப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க? அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, நிஜமாவா ரெண்டு பேரும் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? நடந்தா சந்தோஷம்தான். கன்ஃபார்மா நடக்குமான்னு சொல்ல முடியாது, ஒரு எண்பது பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். அந்த அந்த ஸ்வேதா இருக்கால, அவ வந்து அப்பா அம்மா கிட்ட வந்து சொன்னாலாம், இந்த மாதிரி வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க, நான் போயிட்டு முத்துக்கிட்டேயும் நெட்டவள்ளிக்கிட்டையும் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துப்பாங்க, இன்னைக்கு ஒரே மேடையில மூணு கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியாக்கா? அந்த ஸ்வேதா இருக்காங்களே, அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல. சரி, அவங்க பேசியும் முத்தும் நெட்டவள்ளியும் ஒத்துக்கலனா நம்ம பேசுவோம். கயல் என்ன சொல்ற? நாம ரெண்டு பேரும் சொல்லுவோம், அண்ணன் உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா தான் நாங்க ரெண்டு பேரும் தாலி கட்டிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பா கண்டிப்பா பூமாரி, நாம கண்டிப்பா சொல்லுவோம். ஏ கோகுல், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன பாரு. என்ன கோகுல் நீ இவ்வளோ தடவை நான் பேசல, இப்ப வந்து இங்க வந்து இப்படி சொல்ற உண்மைய சொல்லு. நீ எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுடா.
ஸ்வேதா, நீ ஏன் பொய் சொல்ல சொல்ற? அவங்க உண்மையாலுமே உன் வாழ்க்கை மேல ரொம்ப அக்கறையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பொய் சொல்றது தப்பு ஸ்வேதா.
என்ன கோகுல் நீ, நான் அவ்வளோ தடவை பேசியும் மறுபடியும் இங்க வந்து இப்படி பேசுற நீ?
ஸ்வேதா, இப்ப நாம பொய்யா சொன்னதை உண்மையா ஆக்கினா என்ன?
கோகுல் என்ன சொல்ற? என்ன சொல்ல வர நீ?
ஸ்வேதா, என்ன சொல்ல வரேனா, உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னை நான் விரும்புறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு ஆசைப்படுறேன், போதுமா?
நம்ம ஒன்றா படிக்கும்போது கூட நீ நினைச்சேன்னு சொன்ன, அது நீ நினைச்சியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் நினச்ச மனசில் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம், உன் கூட சேர்ந்து வாழலான்னு. ஆனால் அதை நான் உன்கிட்ட சொல்லலை, என் மனசோடயே வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே உங்கள் வீட்டில் ஏற்பாடு பண்ணி நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட. ஆனால் உன்னோட கல்யாண வாழ்க்கையிலேருந்து விலகிட்ட. இதுக்கப்புறம் யாருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, என் நிலமை நினச்சி யாரும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க, நான் இதுக்கப்புறம் வாழாமல் அப்படியே எங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் என்ன கேட்டேன், இதெல்லாமே தெரிஞ்சு ஒருத்தன் உன்னை ஏற்றுக்கிறானா கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்டேன். இப்போ நான் கேட்குறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
கோகுல், இதை நீ எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா கூட நான் சம்மதிச்சிருப்பேன். இப்ப இப்ப எப்படி கோகுல், எனக்கு இருக்கிற நிலைமை உனக்கு தெரியல, எனக்கு இருக்க பிரச்சனை. அப்புறம் உங்க வீட்டில் ஒத்துப்பாங்களா? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
இங்கே பாரு ஸ்வேதா, நீ ஏன் அதெல்லாம் நினைக்கிற? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா, என்ன கல்யாணம் பண்ணிக்க நீ தயாரா? அதை மட்டும் சொல்லு, எனக்கு போதும். மற்றபடி நான் வேற எதுவுமே நான் நினைக்கல. நீ தான் அவங்க வாழ்க்கையிலேருந்து வேலைக்கு வந்துட்டல, அப்புறம் என்ன அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? அவங்களும் இன்னொரு லைஃப்பை பார்த்து போக போகிறாங்க. அப்புறம் பணம், நகை, இந்த மாதிரி குழந்தை, இதெல்லாம் மட்டுமே வந்து ஒரு கல்யாண வாழ்க்கை அப்படிலாம் சொல்லிட முடியாது. அதையும் தாண்டி ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எவ்வளோ அன்பு இருக்கு தெரியுமா? இந்த காலத்துல குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. நீ ஏன் அதை நினச்சி ஃபீல் பண்ற சொல்லு பாக்கோ. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, இவ்வளோ நல்லவளா இருக்க நீ, இதை விட ஒரு நல்ல ஒய்ஃப் எனக்கு கிடைச்சிட போறாளா என்ன? சொல்லு ஸ்வேதா, உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்கா மட்டும் சொல்லு. இல்லை என்னை பிடிக்கலனாலும் சொல்லு, பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோட விருப்பத்தை சொல்லிட்டேன், உன்னோட விருப்பத்தை சொல்லு, நான் எதுவும் கட்டாயப்படுத்தலை. ஸ்வேதா அப்புறம் என்ன, கோவில் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சு ஒருத்தன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான்னா அவன் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பான் ஸ்வேதா.
ஆமாண்டி ஸ்வேதா, இந்த மாதிரிலாம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிட மாட்டாங்க. இதெல்லாம் உனக்கு வரம். சரி கோகுல், உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ற, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற. எனக்கு உன்னை பத்தி தெரியும், உன்னை எனக்கு ஒரு ஃப்ரெண்டா பிடிக்கும். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கோகுல். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்ன, ஸ்வேதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்பட்டீங்களே, அமைஞ்சிருச்சு, போதுமா? இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல எங்க வீட்டில் பேசி நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம். இப்போ நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறீங்களா?
என்ன முத்து, நெட்டவள்ளி அக்கா போதுமா? ஆ, இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? இப்ப சொல்லுங்க, உங்க கல்யாணத்துக்கு ஓகேவா? உங்க அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், அவங்க உங்க ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கிறதுக்கு ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ம், நீங்க ரெண்டு பேர் போய் கிளம்பி வந்தா மட்டும் போதும்.
என்னடி நெட்டவள்ளி சொல்கிற, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஊ தாராளமா. நீங்க எப்ப எனக்கு கிடைப்பீங்க தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நான் வேணாம் நான் சொல்ல போறேன், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி ஸ்வேதா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஹலோ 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 ஆகாஷ், என்னப்பா அங்கேயே லுக்கு ரொம்ப நேரமாக இருக்கு, கொஞ்சம் திசையை மாற்றலாம்ல? டேய், அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா, அந்த பொண்ணை ரசிக்காம வேற எந்த பொண்ணை பார்க்க சொல்கிற நீ? வேற ஏதாவது இந்த பொண்ணோட அழகாக வந்ததுன்னா அந்த பொண்ணை சைட் அடிக்கிறேன். டேய், இன்னும் நம்ம காலேஜே போகல, இதுக்கப்புறம் தான் நம்ம காலேஜே போக போகிறோம். அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்ட நீ. நம்ம காலேஜ் போனால் உன் அட்ராசிட்டி தாங்க முடியாது போல. டேய், இதெல்லாம் இந்த வயசுல தான்டா அனுபவிக்கணும். இந்த வயசை விட்டா அப்போ எப்போ போய் சைட் அடிப்ப சொல்லு பாக்கம்? என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே சைட் அடிப்ப? ஹலோ ஹலோ ஆனாழகா, போதும் போதும் நிறுத்து. சைட் அடிக்கும் தான், அதுக்காக எல்லா நேரமும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? படிக்கிற வேலையும் இருக்கு. டேய் போடா பூமரே. என்னது, யாரை பார்த்து பூமருன்ன? ஹலோ இரு இரு, நீ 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 இரு, வர பரிச்சை வரும்ல, அப்போ பார்த்துக்கலாம் வா. போடா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் எழுதிடுவோம் நான் எக்ஸாம் வரப்ப.
அகஸ்டின், என்ன முத்துக்கொல்லிக்கு கல்யாணம் நடக்க போதாமே, அப்படியா பேசிக்கிறாங்க?
ஆமாம்மா லாவண்யா, எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியம்மா சொன்னாங்க தான், இதோ அந்த பொண்ணு தான் வந்து சம்மதிக்க வச்சு தான் அதுக்கப்புறமா முத்துவும் நெட்டவள்ளி அக்காவும் ஒத்துக்கிட்டாங்களாம். அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ கயல் பூமாரி கல்யாணம் நடக்க போதில், அப்போ பக்கத்தில் அவங்களுக்கு நடக்க போதான்.
பரவாயில்ல அகஸ்டின், எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க பத்தியா? இதான் உண்மையான லவ்னு சொல்றது.
ஆமாம் லாவண்யா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ம் அதோ முத்து கல்யாணம் ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா, இப்போ அந்த பொண்ணு திடீர்னு வேலைக்கு போவ, அப்புறம் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணையும் சேர்த்து வைக்கிது. இதெல்லாம் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா அதிசயமாக இருக்குது.
நல்ல மனசு உள்ளவங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களே, அவங்களுக்குலாம் இது மாதிரிலாம் நடக்கும். என்ன அகஸ்டின், உன் தம்பி ஆகாஷி யாரு கூடயுமே பேச மாட்டான், அந்த பையன் கூட தான் பேசிட்டே இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம், ஆகாஷ் தானே, அவன் அப்படிதான். அவன் வீட்டில் இருக்கவங்க கூட சேரவே மாட்டான், யாரு கூடயும் பேச மாட்டான். அந்த பையன் எங்கள் பெரியப்பா வீட்டு ரெண்டு வீடு தள்ளி இல்லை, அந்த வீட்டு பையன் தான், அவன் கூட தான் எப்பயுமே இருப்பான்.
அகஸ்டின் நல்லா படிப்பானா?
ஆ ஆ, படிப்பான் படிப்பான், ஓரளவுக்கு படிப்பான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவன் எப்படி படிக்கிறான்றதுலாம் எனக்கு தெரியாது. பூமாரி கிட்ட கேட்டால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ பரீட்சை எழுதியிருக்கான் பன்னெண்டாவது, நாளைக்கு ரிசல்ட் வருதுல்ல, பார்ப்போம் என்ன மார்க் எடுத்திருக்கான்னு.
அகஸ்டின், நாளைக்கு ரிசல்ட் இல்ல, இன்னைக்கு தான் ரிசல்ட்டு. டேட் மாத்திட்டாங்க, நான் நியூஸ்ல பார்த்தேன், நீ பார்க்கல?
அப்படியா? அப்படியா லாவண்யா, இன்னைக்கு பன்னெண்டாவதுக்கு ரிசல்ட்டு?
ஆமா அகஸ்டின், இன்னைக்கு தான் ரிசல்ட்டு. சரி சரி இரு, நாம செல்ல போட்டு பார்ப்போம். நம்பர் அவன்கிட்ட கேட்குறேன். ஹலோ, என்னப்பா ஆகாஷ், என்ன ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டியா? எத்தனை மார்க்கு?
அண்ணி ரிசல்ட்டு நாளைக்கு தான் அண்ணி, நாளைக்கு தான் விடுறாங்க.
தம்பி ஆகாஷ், நாளைக்கு ரிசல்ட் இல்லை, இன்னைக்கு தான். நாளைக்கு தான் ரிசல்ட் விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு நாள் முத நாளே விடுறாங்க, இன்னைக்கே விட்டுட்டாங்க.
அக்கா நிஜமாவாக்கா இன்னைக்கா ரிசல்ட்டு?
ஆமாப்பா தம்பி, இன்னைக்கு தான் ரிசல்ட்டு. செல்லு தரேன், உங்க நம்பரு உங்க டேட் ஆஃப் பர்த் போட்டு பாருங்க, என்ன மார்க்குன்னு சொல்லுங்க.
டே ஆகாஷ் பாருடா, என்ன மார்க் பார்த்து சொல்லு, என்ன மார்க் எடுத்திருக்கேன்னு பார்ப்போம். டேய் நான் ஐநூற்றி இருபது மார்க்டா. என்னடா சொல்ற ஆகாஷ், நீ ஐநூற்றி இருபதா? சரி சரி, எனக்கு போட்டு பாரு, எனக்கு என்ன மார்க் வருது? உன்னை விட எப்படியும் ஒரு பத்து மார்க்கா நான் அதிகமாக தான் இருப்பேன். பாரு பாரு, இரு இரு உனக்கு பார்த்து சொல்கிறேன். ஆ நீ ஐநூற்றி பத்துடா. என்னது, நான் ஐநூற்றி பத்தா? இல்லையே, நான் நல்லா எழுதுனே. என்னடா என்ன மார்க்கு? அண்ணா நான் ஐநூற்றி இருபது மார்க்ண்ணா.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, ஐநூத்தி இருபது மார்க் எடுத்துட்டியா? அறுநூறுக்கு தானே? ம், நல்ல மார்க் தான். தம்பி நீ?
அக்கா நான் ஐநூற்றி பத்து.
சூப்பர் சூப்பர், ரெண்டு பேர் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கீங்க.
லாவண்யா சரி வா, இந்த விஷயத்த மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம். அண்ணி இந்தாங்க ஃபோனு.